Hi hello வணக்கம் மக்களே, எல்லோரும் நம்ம வீடியோ பார்க்க வந்து உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க வீடியோவில் என்ன சொல்கிறேன்னு புரியும். எனிவே உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நம்மள கணபதி ஹோம பூஜையோட வீடியோஸ் நல்லா போயிருக்கு. யாருன்னா வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றீங்கனாலும், வீடு கட்டணும்னு இருக்கணும்னு மனை வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா நம்ம கணபதி பூஜை லைவ் வீடியோ போட்டிருக்கேன், அதில் கலந்துக்கோங்க. கண்டிப்பாக ஷோர் நீங்கள் சீக்கிரமாக விரைவில் வீடு கட்டணும் மாதிரி இருந்தீங்கன்னா வீடு கட்டுவீங்க, வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்குவீங்க, இல்லை லேண்டாவது வாங்குவீங்க. என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆல்ரெடி ப்ரிப்பராக நான் முன்னாடியே வாங்கி வச்சிட்டேங்க வருஷத்தட்டு.
லைக் பண்ணிக்கோங்க.
அது நான் வந்து
பழங்கள்லாம் ரெடி பண்ணிட்டேனே. எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்தே தட்டெல்லாம் கொண்டு வந்துட்டார். நாங்கள் டியூட்டி முடிச்சுட்டு நான் நைட்டு வீட்டுக்கு போகாமல் அப்படியே டியூட்டிலேருந்து நான் திமிரி கிளம்பிட்டேங்க. நான் போகிறது இப்போ திமிரி தான், அதுவும் வில்லேஜ் தாங்க. ஆனால் வில்லேஜ்னால் ரொம்ப வில்லேஜ் இல்லை, அது டவுன் ஆயிடுச்சு, இருந்தாலும் வில்லேஜ் போல் தாங்க இருக்கும். நைட்டெல்லாம் தூங்கவே விடலைங்க எங்கள் சித்தி பசங்களும் அப்புறமா எங்கள் மாமியார் பொண்ணும் தூங்கவே இல்லை. ஏன்னா வருஷத்தட்டெலாம் ரெடி பண்ணணும் மாமி தூங்காத, வருஷத்தட்டெலாம் ரெடி பண்ணிவிட்டு தூங்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அண்ணின்ட்டு எங்கள் தனாவும் இன்னொரு பக்கம் கவிதாவும் ரொம்ப கேட்டுக்கினாங்க. அதனால நான் தூங்கலை. நைட்டெலாம் தட்டு தாங்க ஒட்டியிருந்தோம். அப்புறமா ஒரு வழியாக தூங்கினோம். காலையில் விடிஞ்சிச்சு. மங்களகரமான பாட்டோடு ஸ்டார்ட் ஆச்சுங்க. கணபதி பூஜை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் 2:20க்கெலாம் எழுந்துட்டாங்க. எல்லாம் தண்ணி காய வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேங்க. 3:30 மணிக்கு தான் நான் எழுந்தேனே. எழுந்து எனக்கும் ப்ரிப்பராக தண்ணி காய வச்சுருந்தாங்க. குளிச்சுட்டு ஐயரும் வந்துட்டாரு. சொல்லுங்க வேற என்னங்க, ஐயரும் வந்தாச்சு. கல கல கலன்னு தாங்க போச்சு மார்னிங். எல்லாருமே கூட்டு குடும்பங்க, ஒருத்தர் 2 பேர் இல்லை ஃபேமிலி. இதில் இருந்தாங்க 10 பேர் ஃபேமிலி கலந்துக்கினாங்க. எல்லாருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதாவது பங்காளிங்க, மாமா, மச்சான், அண்ணன், அண்ணி, பெரியம்மா, பெரியப்பா, சித்தா, சித்தப்பா எல்லாருமே, கொழுந்தனார், நாத்தனாருங்க, மாமனார், மாமியார் எல்லாம் சேர்ந்த குடும்பமாக வந்து எல்லாருமே கலந்துக்கணுங்க. அதில் நாங்கள் ஒரு தொகுப்பு, நாங்களும் என்னோடய சார்பில் நாங்களும் கலந்துக்கணும். பாருங்க தண்ணி காஞ்சின்னு இருக்கு எங்கள் ஹஸ்பண்டுக்கு. ஆனால் அவர் குளிர் தாங்க முடியாதனால தூங்கின்னு இருக்காரு. மினிமம் டைம் வந்து இப்போ வந்து 2:30 மணி. சரி டைம் இல்லை, வேறு வழி இல்லாதனால நாங்கள் அப்புறமா அவர் குளிக்க சொல்லிட்டோம். பாருங்கள் பூ கூட பூக்க ஆரம்பிச்சிருக்கு. மலர்ந்தா பிள்ளையாருக்கு வைக்கணும்னு நான் பார்த்துன்னு இருக்கேன். மேலே இருக்கிறது எலுமிச்சை செடி. இந்த 2 செடி தாங்க உள்ளே இருக்குது. எங்கள் அத்தை வந்து கொழுக்கட்டை செஞ்சிருந்தாங்க. நீ வீடியோ எடுக்க போறியா, எடுத்துன்னு இருக்கியா, நான் காட்டட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. மாடு திறந்து காமிச்சாங்க. நான் எடுக்கிறது பார்த்தோன்னே கொழுக்கட்டையும் நல்லா வெந்திருந்ததுங்க. வாசனையும் கம கமன்னு வந்துருந்தது. அதை விட சர்க்கரை பொங்கல் இங்கே தழுன்னு சொல்லுவோம், அது இன்னும் வீடே மணமணன்னு மணக்க இருந்ததுங்க. பூஜை ரூம் அதை விட பிரகாசமாகவும் அமைதியாகவும் நல்லா எங்கள் தொத்தா ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு பூஜை சாமான்லாம் கழுவி எல்லாமே அவங்களே பார்த்துக்கினாங்க. நம்ம நாங்கள் பண்ணோம், ஒரு வேலையும் பண்ணல. போயிட்டு சாப்பிட்டு தூங்கணும். தட்டு தான் நாங்கள் ரெடி பண்ணோம். ஐயரும் வந்தாச்சு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க, பூஜையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் என்னென்ன பண்ண முடியுமோ ரெடி பண்ண பூவெல்லாம் கட்டி வச்சுருந்தோம். அதெல்லாம் எடுத்து கேட்டதெல்லாம் ஒன்று ஒன்றா ஐயர் கேட்க கேட்க ஒன்று ஒன்றா நாங்கள் எடுத்து கொடுத்துருந்தோம். நானும் பாருங்கள் ரெடி ஆகிட்டேன், குளிச்சு ரெடியாக இருக்கேன். எங்கள் அத்தை விளக்கெல்லாம் ரெடி பண்ணின்னு இருக்கு. என் தம்பி மச்சன் எல்லாம் பாருங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சாங்க. யாருமே ஓய்வு இல்லைங்க. எல்லாருமே கூட்டு குடும்பமாக கலந்து எல்லாமே செஞ்சுக்கினாங்க. நல்லபடியாக முடிஞ்சுதுங்க கணபதி பூஜை. அதில் எங்களுக்கும் வருஷத்தட்டு கொடுத்தாங்க, நாங்களும் வாங்கிக்கணும். கணவன் மனைவியாக நாங்கள் 2 பேரும் போகவே எங்களுக்கும் தொத்த சேலை எடுத்து வச்சிருந்து எனக்கும் சேர்த்து கொடுத்தாங்க. நானும் அது வாங்கிக்கணும், ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் நானும் என் கணவரும். நல்லா ஜாலியாக போச்சுங்க. காலையில் எத்தனை மணிக்குங்க, இதெல்லாம் 5 மணிக்கெல்லாம் முடிஞ்சிச்சுங்க கணபதி பூஜை. நம்ம வீடியோ பார்க்குறவங்க, லைவ் பார்க்குறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இதுதான் 3 போர்ஷன் படிக்கட்டு மேலே. இது எங்கள் சித்தி வீடு காட்டுற பாருங்க. வாசக்கால் இது ஸ்டார்டிங்கில் மேலெல்லாம் எடுக்க டைம் இல்லைங்க, அவசர அவசரமாக தாங்க எடுத்தேன். பாருங்கள், வருஷத்தட்டு நைட்டெல்லாம் இது தாங்க ரெடி பண்ணியிருந்தோம் தூங்காமல். பாலும் காய்ச்சியாச்சு, பால் காய்ச்சியாச்சு, பால் குடிச்சாச்சு. வருஷத்தட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது தாங்க நைட்டெல்லாம் வேலை தூங்காமல் உட்காந்து ரெடி பண்ணியிருந்தோம். இந்த வருஷத்தட்டை தாங்க நாங்கள் பெயிண்டிங்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பட்டர்ஃப்ளை, இன்னொரு பக்கம் வந்து அன்னம் பறக்கிற மாதிரி, இன்னொரு பக்கம் பறவைங்க இருக்கிற மாதிரியும் மேலே வந்து நல்லா ரெடி பண்ணியிருந்தாங்க. பாருங்க, கிச்சன் இது. இது அடுத்து வர்றது பெட்ரூமு. இந்த ரூமு. இந்த பக்கம் வந்து ஸ்லாப்புங்க. கலர்ஃபுல்லான பட்டர்ஃப்ளை. எங்கள் ஆயா காதே கேட்காது. எங்களுக்கு அத்தை பாருங்க எப்படி கத்தி கத்தி பேசுகிறாங்க. பூஜை ரூமெல்லாம் படையெல்லாம் போட்டாச்சுங்க. எல்லாமே தீர்ந்தும் போச்சுங்க. நம்மளுக்கு தாங்க எதுவும் கிடைக்கல. ஏன்னா கூட்டு குடும்பம் இல்லைங்க. எல்லாருக்கும் ஆள் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் தாங்க கிடச்சிது. வெளியே எல்லாருக்குமே டிஃபன் எல்லாம் பரிமாறின்னு இருந்தோம். எல்லாருமே உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. 6 மணிக்கெல்லாம் முடிஞ்சிச்சா ஃபங்க்ஷனு. 6 மணிக்கெல்லாம் உட்காஞ்சி என்ன பண்ணுறோம் எல்லாரும் எப்படி என்ன பண்ணலான்னு பேசின்னு இருந்தோம். நாங்கள் தாங்க, எனக்கு தான் டைம் இல்லை, எனக்கு ஃபோன் வந்துச்சு காலையில் ஷாப் திறக்கணுன்ட்டு. அதனால் நான் விடை பெற்றுக்கொண்டு கிளம்பிட்டேங்க. அதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டையும் கொஞ்சம் நேரம் மனம் விட்டு கூட்டு குடும்பமாக பேசணும். இந்த மாதிரி கூட்டு குடும்பத்தில் யார் யார் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. எங்கள் கவி பாப்பா கூட ரொம்ப அசதியில் தூங்கின்னு இருக்கா பாருங்க மடியில். எங்கள் சித்தப்பா தான் நாட்டாம பேசுகிறவர், பக்கத்துலேயே சித்தப்பா தான் பின்னாடி. அப்புறமா கொஞ்ச நேரம் எல்லாரும் கூட பேசிட்டு அப்புறமா டிஃபன் கூப்பிட்டாங்க. மாடியில் தாங்க டிஃபன் போட்டாங்க. இட்லி, பொங்கலும், வடை, சாம்பார்லாம் சாப்பிட்டு ஜம்முன்னு நான் வேலைக்கு கிளம்பிட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.